Om Eswara Gurudeva.
மனிதன் விஞ்ஞான அறிவால் கணக்கிட்ட இந்த முறை கொண்டு அது ஓடு பாதையில், அதனுடைய ஓடு பாதையில் இந்த வியாழன் கோள் வருகின்றது. அவனுடைய ஈர்ப்பு சுழற்சிக்குள் சிக்கி அதனுள் இணைந்து விடுகிறது என்று விஞ்ஞான அறிவால் காட்டப்பட்டது. இதே போன்றுதான் இன்று மனிதனுடைய எண்ணமும் விஞ்ஞான அறிவின் தன்மை இது பரவினாலும் இவை அனைத்தும் மனிதனின் உணர்வுக்குள் பரவி மனிதனுடைய சிந்தனைகள் சீர்குலையும் நிலையாக வந்துவிட்டது என்று பார்க்கின்றோம் உகண்டாலே. ஆக மனிதன்தான், ஆக ஒரே ஜாதிதான், அதற்குள் இருக்கும் எண்ணங்கள் வேறு. ஆகவே வெறிகொண்ட உணர்கொண்டு அழித்திடும் உணர்கொண்டு வெறிகொண்டு வரப்படும் போது ஒருவனுக்கொருவனை அழித்துக் கொண்டு உள்ளார்கள். இதை போன்று பார்க்கிறோம் நம்ம தமிழ்நாட்டிலும். ஆக இனத்திற்கு இனமும் ஆக ஒருவருக்கொருவர் மோதி கொண்டார் என்ற நிலையும் ஒரு நொடிக்குள் மனிதனை அழித்திடும் உணர்வை வெளிப்பெறுகின்றது. இந்த உணர்வுகள் அதிகமாக பெருகிவிட்டால் மனிதனுடைய இந்த மண்டலம் இது மனிதனுக்கு மனிதன் அழித்திடும் உணர்வை பெறுகின்றது. ஆக இந்த மனிதனாக வாழும் நிலைகள் அறுத்து விடுகின்றது. இன்று நாம் ஒருவருக்கொருவர் அந்த தாக்கிடும் நிலைகள் கொண்டு இனபேதங்கள் கொண்டு தாக்கிக் கொள்ளும் போது அதை நாம் கண்டுணர்ந்து நுகர்ந்தால் நம்முடைய நிலைகளும் அச்சுறும் உணர்வாக விளைந்து விடுகின்றது. தன்னை பாதுகாத்துக் கொள்ள அவன் எந்த செயல்களை செய்தானோ அதே செயல்கள் கொண்டு அவனை கொண்டால்தான் நமக்கு நாம் மீள முடியும் என்ற உணர்வுகள் வளர்ந்து விடுகின்றது. இந்த உணர்வுகள் வளர்ந்து விட்டால் மனிதன் எங்கே வாழ்வது? ஆக மனிதனுக்கு மனிதன் அன்று காட்டு மிராண்டியான நிலைகள் கொண்டு இந்த தீமையை வளர்கின்றது. ஆக தீமை நிலைகள் வரப்படும் போது மனிதன் என்ற உலகமே இந்த உலகுக்குள் தீமை அகற்றும் நிலைகள் அழிந்துவிட்டால் என்னாகும்? இதை போன்ற நிலைகள் இருந்துதான் நாம் அறியும் அந்த அறிவின் நிலைகள் கொண்டு அருஞான உணர்வை நமக்குள் புகுத்தி எந்த தீமையும் நம்மளை கொண்டுடாது. நாம் உயிருடன் ஒன்றி உலகின் நிலைகளை என்றும் எப்போதும் நாம் இந்த உலகை விட்டு அகன்றாலும் அந்த மெய்வழியில் இன்றும் இன்றும் ஒளி வீசிக் கொண்டிருக்கும் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும். இது இல்லை என்றால் நாம் மீண்டும் இங்கே வந்தால் மீண்டும் பாம்பா தேளா திறக்கத்தான் நேரிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதனின் இந்த உணர்வுகள் அழிந்திடாத நிலைகளில் நமக்குள் அழிக்கப்படாத நிலைகள் காத்திடல் வேண்டும் என்பதற்குத்தான் நமது குரு காட்டிய நிலைகள் கொண்டு தொண்ணூத்தாறுக்கு மேல் சென்றார். இத்தகைய நிலைமைகள் ஊடுருவும். அதை போன்ற நிலைகள் நமக்குள் அச்சுறும். நாம் எவ்வளவு திறமையாக இருப்பினும் நாம் அவருடைய எண்ணம் நமக்குள் புகுந்தால் பாலிலே பாதாமியை போட்டாலும் அதனை நஞ்சு கலந்தால் எவ்வாறு அதன் செயலாக்கமாக மாறுகின்றதோ, எவ்வளவு திடகார்த்தமாக இருப்பினும் எவ்வளவு உயர்ந்த குணங்கள் இருப்பினும் நாம் இதை போன்ற நிலைகள் ஊடுருவிவிட்டால் மனிதனுடைய சிந்தனைகள் கொண்டு இன்று ரஷ்யாவில் எவ்வளவோ கட்டுப்பாடுடன் ஒழுக்கத்தை கற்பித்தார். மனிதனுக்கு மனிதன் நீ எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நல்ல ஒழுக்கத்தை கற்பித்தார். ஆனாலும் அதன் அரண் போல் வளர்த்தாலும் அதனை சிறிது ஓரளவுக்கு இந்த ஓசாந்திரை என்ற பாதுகாப்பு என்ற நிலைகள் மறைந்த பின் ஊடுருவி இன்று மனிதனுக்கு மனிதனே கொன்று தின்னும் நிலை வருகின்றது. இதே போல உணவுகள் உற்பத்தி செய்ய முடியாத நிலைகள் ஏற்பட்டால் பெருகும் உணர்வின் தன்மையை உடலை மடிந்தாலும் அதை அறுத்து நாம் உணவாக உட்கொள்ளும் நிலை வந்துவிடும். இவ்வாறு உணர்வு மாறிவிட்டால் நாம் மிஞ்சுவது எப்படி? ஆக உலகிலேயே ஆக உயிரினங்கள் பெருகி பெருகி ஒன்றை ஒன்று கொன்று புசிக்கும் உணர்வு வரப்படும் போதுதான் உலகில் தன் இனத்தவே தான் புசிக்கும் நிலைகள் வந்து அந்த இனங்களை முழுமையாக அறிந்துவிட்டது. ஆக இனத்தை இனத்தை அது அழித்திடும் நிலைகள் வருகின்றது. இதை போன்று அந்த இனத்தை கொன்றிடும் நிலை வரும்போது அதே அசுர உணர்வுகள் நமக்குள் வந்தான் மனித இனத்தை கொன்று புசிக்கும் நிலை வந்துவிட்டால் மனித நிலை எப்படி மிஞ்சும்? சற்று சிந்தித்துப்பார். இது நமது காலத்துக்குள்ளேயே இந்த தொண்ணூறு என்ற நிலைகள் வரப்படும் போது இதை கண்ணால் பார்க்கலாம். ஆனால் எப்போதும் இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா வெளியேறுகின்றது. ஆனால் எப்போது வெளியேறினாலும் பிறருடைய உணர்வுகள் நமக்குள் கவர்ந்திடாது. நஞ்சு கொண்ட உணர்வுகளை கொன்று புசித்து உணர்வு உட்கொள்ளும் உணர்வை நமக்குள் அச்சுறுத்தி எண்ணினாலும் இந்த உணர்வே வெளிப்படும். இதை போன்ற நிலைகள் எவர் மேல் வெறுப்பு கொண்டமோ அங்கேதான் போய் இணையும். ஆகவே இந்த கணக்கு தான் கூடும். ஆக நமக்குள் இந்த வாழ்க்கை நிலைகள் கொண்டு அந்த சப்தரிஷியின் கணக்கை நமக்குள் கூட்டினால் அது பெருகும், இது சிறுத்தும். இன்று எப்படி ஆமை ஒரு நரியை பார்த்து அந்த நரியின் நினைவாற்றலை அதிகமாக கூட்டுகின்றதோ அதன் உணர்வின் தன்மை கணக்கின் பிரகாரம் தான் சித்திர புத்திரன் அதனின் உணர்வுகள் இங்கே விளையச் செய்து அதனின் தன்மை கொண்டுதான் கூர்மை அவதாரம் என்று இந்த உணர்வுக்குள் வெளியே சென்ற பின் நரியின் ரூபம் பெறுகின்றது. இதே போலதான் விண்ணின் ஆற்றலை பருகிய நிலைகள் கொண்டு உயிர் ஒளியாக உருவ உருப்பட்டது. இந்த உணர்வின் தன்மையை அதற்குள் எது கலந்ததோ அது அறிவால் அதனை காத்திட்டது. காத்திட்ட அறிவின் தன்மை விளைந்திட்டது. விளைந்திட்ட உணர்வின் தன்மை கொண்டுதான் மனிதனானது. மனிதனான பின் உயிருடன் ஒன்றி ஒளியின் அறிவிடும் அறிவின் தன்மை தனக்குள் ஒளியின் சிகரமாக மாற்றிவிட்டார். என்றும் ஒளியின் நிலையாக நிலை கொண்டு வாழ்ந்திட முடியும். அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் இப்போது மகரிஷி காட்டிய அறுவடையை அவன் நிலை கொண்டு வாழ்வது போல எனம் இனத்தை தன் காத்திருக்கும். ஆக எத்தகைய நிலை இருந்தாலும் தன் இனத்துடன் இணைந்தே தீரும். ஆக எந்த இனத்துடன் நாம் இணைய வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அந்த இனத்துடன் நாம் இணைகின்றோம். நாம் மனிதன் உணர்வின் தன்மை எந்த கோபத்தின் நிலைகள் இணைந்தால் அந்த கோப உணர்கொண்டு எதனை கொன்று அது புசிக்கின்றதோ அதன் இடத்துடன் இணைந்து அதனை ரூபமாக மாற்றிவிடும். ஆகவே நாம் ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு வாழ்ந்திடும் அந்த அறம் மகிழ்ச்சியுடைய நிலைகள் நாம் இணைந்து கொண்டால் நம்மை வாழ்க்கையை நாம் வாழ்ந்திட முடியும். அதனால்தான் இந்த இருள் சூழ்ந்த நிலைகளிலிருந்து நாம் பிளந்திட வேண்டும். ஆகவே மனிதன் இருப்போம். ஆக இப்போது உகண்டாவில் என்ன இருண்ட நிலையா, ஒளிகின்ற நிலையா? அதே சமயத்தில் இன்னைக்கு அமெரிக்காவிலே இன்று மாற்றம் வருகின்றது. ரஷ்யாவுடைய நிலைகளும் இதை போன்றுதான் வருகின்றது. ஆக அங்கக்குள் எனம் எனம் என்ற நிலைகள், வாழ்க்கை இருண்ட நிலைகள் தான் வாழ முடிகின்றதை தவிர உலகம், அவருடைய மனித உலகம், அவருடைய மகிழ்ச்சி எங்கே போனது? ஆக இதை போல இருண்ட உலகில் வாழ்ந்து கொன்று புசித்திடும் உணர்வு வரப்படும் போது இந்த மனித இனமே மனிதனை கொன்று புசிக்கும் நிலைகள் உருமாறிக்கொண்டே வருகின்றது சிறுக சிறுக. அதிலிருந்து நாம் இந்த உடலில் இருக்கும் போதே மெய்ஞானி உணர்கொண்டு இருளை போக்கி என்றும் ஒளி சுடராக உயிருடன் ஒன்றி நிலை கொள்ளும் நிலையை நாம் குருநாதர் காட்டிய அருள்வழியே நாம் அதை பெற வேண்டும்.